Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கார்னெட்டை பற்றி நிறைய பேசியிருக்கோம். கார்னெட் யாரெல்லாம் அணிந்து கொள்ளலாம்? உபரத்தினம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதற்கு பல யூசஸ் இருக்கும். இதோ அதோட யூஸ் வந்து கன்ஸ்ட்ரெயின்டாக இதுக்கு மட்டும்தான் அதுக்கு மட்டும்தான் சொல்ல முடியாது. ஒரு ஒரு இடத்துல வைக்கும் போது ஒன்று ஒன்று ஆக்டிவேட் பண்ணிவிடும் இல்லையா? அப்போது கார்னெட் இந்த துகள்களாக கிடைக்கும். இந்த கார்னெட் துகள்களை நம்ம கிச்சனில் வச்சா வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக பண விருத்தி வர ஆரம்பிக்கும் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. வெல்த் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதுக்கு, நிறைய panathai eerthu கொடுக்கறதுக்கு இந்த கார்னெட் உதவும். இதே கார்னெட்டு நம்ம இந்த மாதிரி பிரேஸ்லெட்டாவோ இல்லை மாலையாவோ அணிந்து கொள்ளும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா, இது ரூட் சக்ராவை பேலன்ஸ் பண்ண வைக்கும், ரூட் சக்ராவை ஆக்டிவேட் பண்ண வைக்கும். ஏன் ரூட் சக்ரா அத்தனை இம்பார்ட்டண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூட் அப்படின்னாலே வேருன்னு அர்த்தம் இல்லையா? ஒரு பெரிய மரத்தின் வேறு, பெரிய மரமாக இருந்தாலும் அதனோட வேறு தான் அதனுடைய ஃபவுண்டேஷன் பேலன்ஸ். அப்படி இருக்கும்போது நம்ம ரூட் சக்ரா மரமாகிய நமக்கு பேலன்ஸ் கொடுக்கறதுக்கு அந்த கார்னெட் பெருமளவில் உதவும். ரூட் சக்ரால பிளாக்கேஜ் இருந்ததுன்னா வாழ்க்கையில் பயம் இருக்கும், முன்னேற்றத்திற்கு ஒரு பயம் இருக்கும். லீடர்ஷிப்ஸ் குவாலிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது ஆளுமை திறன். ஆளுமை திறன்னா மிச்சவங்களை கேவலமாக நடத்தி மட்டம் தட்டி பேசுறது கிடையாது. அன்பாலையும் அரவணைத்தும் ஒரு ஆட்சி செய்யறதும் ஆளுமை திறன் தான். அப்படி ஆளுமை திறனையும் கொடுக்கும். ப்ளஸ் நம்மளுக்கு ஒரு மணி பிளாக்கேஜ், அதாவது பணத்தடை இருந்தால் அது ரூட் சக்கரால தான் இருக்கும். அந்த ரூட் சக்கராவை ஆக்டிவேட் செய்யும்போது பணத்தடைகள் உடையும். அப்போது வரவேண்டிய பணம், நமக்கான ஒரு பணம். நிறைய தடவை நீங்கள் வந்து ஜோசியர்கிட்டேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சுவாமிக்கிட்டேயோ கேட்கும்போது அவர் என்ன சொல்லுவார், நீங்களாம் நல்லா இருந்திருக்கணுங்க, உங்களுக்கெல்லாம் நல்ல பண வரவு இருந்திருக்கணும், செல்வ செழிப்பாக வாழ்ந்திருக்கணும், ஏதோ ஒரு தடை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அந்த மாதிரியான தெரியாத ஒரு தடை நமக்குள்ள நம்ம ரூட் சக்கரால இருந்ததுன்னா அதையும் உடைக்கக்கூடிய ஆற்றல் இதற்கு உண்டு. ப்ளஸ் பெண்கள் இதை அணிந்து கொண்டால், ஏன்னா நம்ம பெண்களுக்கு ஜென்ரலாகவே கால்சியம் டெஃபிஷியன்சி இஷ்யூஸ் இருக்கும், ப்ளஸ் பிளட் பிளட் சம்மந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கெல்லாம் கூட ரொம்ப அழகாக வேலை செய்யும். வைட்டாலிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு எனர்ஜியையும் நம்மளுக்கு கொடுக்கும். அதை தாண்டி ஒரு இமோஷ்னல் பேலன்ஸ் கொடுக்கும். வாழ்க்கையில் நம்ம வந்து அப் அண்ட் டவுன் இருப்போம் இல்லையா, சம்டைம்ஸ் பேலன்ஸ் இல்லாமல் இருக்கும். அதுக்கும் இந்த கார்னெட் பெருசாக உதவும். தவிர்த்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இன்னைக்கு இந்த ரெண்டு மூணு பெனிஃபிட் போதும். திரும்ப இன்னொரு நாள் இன்னொரு அழகான பெனிஃபிட்டோடு உங்களை சந்திக்கிறேன்.